Big money, big night, one big reason to show up. Channel Partner and Investment Advisor Meet at S P R City, Market of India, Perambur. Call seven three five eight one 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 nine nine nine.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
Tirupati தேவஸ்தானத்தில் பணிபுரிந்து வரும் மாற்று மதங்களைச் சேர்ந்தவர்கள் வேறு துறை பணிகளுக்கு மாற்றப்படுவார்கள் என ஆந்திர முதல்வர் சந்திரபாபு தெரிவித்திருந்தார். அதன்படி Tirupati தேவஸ்தான கட்டுப்பாட்டில் உள்ள கோயில்கள், அலுவலகங்களில் பணிபுரிந்து வரும் மாற்று மதங்களைச் சேர்ந்தவர்கள் தொடர்பான பட்டியல் தயாரிக்கப்பட்டது. இதையடுத்து தேவஸ்தான கட்டுப்பாட்டின் கீழ் உள்ள பல்வேறு துறைகளில் பணிபுரிந்த பதினெட்டு பேர் டிரான்ஸ்பர் செய்யப்பட்டனர். இருந்தும் ஒரு சிலர் இந்து அடையாளத்தோடு மாற்று மத நம்பிக்கைகளை கடைபிடித்து வருவது தெரிந்தது. Tirupati தேவஸ்தானத்தில் உதவி நிர்வாக அதிகாரி அந்தஸ்தில் இருப்பவர் Rajasekhar Babu. சமீபத்தில் இந்து மதத்தில் இருந்து மாற்று மதத்திற்கு மாறினார். மதம் மாறிய அவர் வாரந்தோறும் சொந்த ஊரான புத்தூர் சென்று அங்குள்ள சர்ச்சில் வழிபாடு நடத்தி வந்துள்ளார். இதுகுறித்து தேவஸ்தான விஜிலன்ஸ் அதிகாரிகளுக்கு தகவல் போனது. Rajasekhar Babuவிடம் விசாரணை நடத்தினர். பின்னர் விசாரணை அறிக்கையை தேவஸ்தான நிர்வாகத்திடம் சமர்ப்பித்தனர். அதன் அடிப்படையில் Rajasekhar Babuவை தேவஸ்தான நிர்வாகம் சஸ்பெண்ட் செய்துள்ளது. இதற்கான உத்தரவை தேவஸ்தான நிர்வாக அதிகாரி ஷியாமளா பிறப்பித்திருக்கிறார். ஏற்கனவே கடந்த ஏப்ரல் மாதம் தேவஸ்தான கட்டுப்பாட்டில் இயங்கி வரும் Tirupati பத்மாவதி மகளிர் பாலிடெக்னிக் கல்லூரி முதல்வர் அசுந்தா மீதும் இதேபோல நடவடிக்கை எடுக்கப்பட்டது. கிறிஸ்தவரான அசுந்தா கல்லூரியில் வாராந்திர பூஜைகள் செய்ய யாரையும் அனுமதிப்பதில்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்தது. அப்படியே பூஜை நடந்தாலும் அதில் பங்கேற்காமல் விலகி வந்ததாகவும், குறிப்பாக பிரசாதங்களை புறக்கணித்து வந்ததாகவும் கூறப்பட்டது. மாற்று மதத்தினர் மீதான கட்டுப்பாடுகள் அமலுக்கு வந்தபோது முதல் ஆளாக நடவடிக்கைக்கு ஆளானவர் அசுந்தா. இதுபோல ஒவ்வொரு அதிகாரிகளாக கண்காணித்து வருகிறது திருமலை Tirupati தேவஸ்தானம்.